pulikerai ஜாகீர் வரகூரில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் 7 புதிய நியாய விலைக் கடைகளை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் திறந்து வைத்தார். தருமபுரி மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் 1057 நியாய விலைக் கடைகளும், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கட்டுப்பாட்டில் 44 நியாய விலைக் கடைகளும் ஆக மொத்தம் 1101 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகின்றது. இதில் 516 முழுநேர நியாய விலைக் கடைகள், 585 பகுதி நேர நியாய விலைக் கடைகள் அடங்கும். இந்த நியாய விலைக் கடைகள் மூலம் 4,75,221 குடும்ப அட்டைகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று பாலக்கோடு வட்டம் செல்லியம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் S542 கட்டுப்பாட்டில் ஜாகீர் வரகூரில் ஒரு புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையினும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் செல்லியம்பட்டி இருளப்பட்டியில் உள்ள ஒரு புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையும் மற்றும் S592 கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தாசனம்பட்டி பகுதியில் ஒரு புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையும், கெலவழி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் KK 85 கட்டுப்பாட்டில் ஜடையன் கொட்டாயில் ஒரு புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையும், கற்கம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் KK 61 கட்டுப்பாட்டில் உள்ள சென்னகேச பெருமாள் கோயில் பகுதியில் ஒரு புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையும், ஆச்சார அள்ளி கடன் சங்கம் KK 219 கீழ் புதிய முழுநேர நியாய விலைக் கடையையும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் KK 289 கட்டுப்பாட்டின் கீழ் ஜோதி அள்ளியில் ஒரு புதிய பகுதி நேர முழு நேர நியாய விலைக் கடையும் என மாவட்டத்தில் ஜாகீர் வரகூர், இருளப்பட்டி, தாசனம்பட்டி, ஜடையன்கோட்டாய், சென்னகேச பெருமாள் கோவில் ஆகிய பகுதியில் 5 பகுதி நேர கடைகள் மற்றும் கொல்லப்பட்டி ஜோதி அள்ளிய பகுதியில் 2 முழு நேர கடைகள் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஐஸ் அவர்கள் இன்றைய தினம் திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் GK மணி, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் சரவணன், பொது விநியோக திட்டம் துணை பதிவாளர் சுந்தரம் உள்ளிட்ட தொடர்புடைய அரசு அலுவலர்கள், இந்நாள் முன்னாள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றனர்.
வர வழியில் ஒரு கிணறு தரமட்டத்துக்கே இருக்கு.
போட்டோ இருக்கா? என்ன இடம்?
2 கிலோமீட்டர் இருக்கு. இப்படி போனோம்னா லெஃப்ட் சைடு.
எல்லாருக்கும் வரேன். கேட்டுமா?
ஆமா.